ஆண்டவரே குடும்பமாக வருவாங்கன்னு பார்த்தேன். தாய்க்கும் மகளுக்கும் நடுவில் அக்கினி போட வந்தேன். வேலையை ஒண்டி பாரு, குறுக்க பேசாத. மற்றவங்க பண்ணுற ஜெபம் எனக்கு தெரியாது, என்னை நடத்துகிற பாதை சாட்சி சொல்கிறேன். இந்த ஜபம் நீங்கள் நினைக்கிற மாதிரிலாம் டேடின்றது தாடின்றது பாடின்றதெல்லாம் இல்லை. மௌன மொழி தான் இங்கே. எல்லாம் அவருக்கு தெரியும். இணைத்து கொள்வது தான் நம்முடைய வேலை. ஊழியக்காரனுடைய ஜபம். Keep matching yourself to the expectation of Lord. சத்தியமாய் சொல்கிறேன், இதுதான் வாழ்க்கை. இது எல்லாம் வந்தது, எல்லாம் மாற்றி அமைக்கப்பட்டது, எல்லாம் அவருடைய வழிகள். நோ பர்சனல் நாலேஜ், சுய நான், no self knowledge, so no self righteousness. தேவநீதி தானே தவிர சுயநீதியெல்லாம் இல்லை. இது விட ஒரு கேளிக்கையான ஒரு காரியம் என்னென்னா, எல்லா பதார்த்தமும் சைவ பதார்த்தம்லாம் வாங்கி, நான் சொல்கிறதெல்லாம் ஒரு 20 வருஷமே கல்யாணம் புதுசில். அப்போது சமைக்கவும் தெரியாது என் மனைவிக்கு. ஒரு அம்மா குக்கு இருந்தாங்க வீட்டில். அது ஹோட்டலில் வச்சு வந்த அம்மா. அது சமையல் எப்படி இருக்கும், முனியாண்டி விலாஸ் வச்சுட்டு வந்தாங்க, மூடிட்டு வந்துட்டாங்க. வீட்டில் பார்த்தா சும்மா வாசம், ஒரு மாதிரி வீடு இருக்கும். அவங்களும் வாங்கின்னு வருவாங்க பதார்த்தம் காசு கொடுத்தா, இல்லை நானும் வாங்கின்னு வருவேன். எல்லாம் வந்து படையல் மாதிரி இருக்கும் வீட்டில் அந்த காலத்தில். கர்த்தர் சொல்லுவார் சாப்பிடாத. அதுக்கேற்ற மாதிரி ஒரு 2 வாட்டி சாப்பிட்டேன்னா சாப்பாடே சரியில்லை, சாப்பாடு வாயில் வச்சா கசக்குது, சாப்பாடே கசக்குது. புரிஞ்சுக்கிட்டேன், ஆண்டவர் தடுத்து செய்கிறார், அவ்வளோதான். எதுவும் குப்பைக்கு போகாது, எல்லாம் ஃப்ரிட்ஜில் வச்சு ரெஸ்டோர் பண்ணி மற்றவங்களாம் சாப்பிடுவாங்க. பட் ஸ்டில் நான் சொல்ல வர்றது என்னென்னா, நீங்கள் விரும்புறதுனால ஒன்றும் நடக்காது. அவர் விருப்பம். நீ நெருங்கி போக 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 நீங்கள் கர்த்தரால் நடத்தப்படுவீங்க. அது வயல்வெளியோ வனாந்தரமோ மலைகளோ குன்றுகளோ பாலைவனமோ தெரியாது. பயணங்கள் எல்லாம் கர்த்தர் தீர்மானிக்கிறது தான். திடீர்னு நினச்சிங்கன்னா சிங்கப்பூர் போகணுவார், துபாய் போகணுவார், மலேசியா போகணுவார், குவைத்து போகணுவார், இந்தோனேஷியா போகணுவார். நான் போன நாடுகள்லாம் பெருமையாக சொல்லலை. ஒவ்வொன்றும் போகக்கூடிய சூழ்நிலையில் ஒழுங்காக வீட்டில் இருந்தாலே நல்லாயிருக்கும். இதுக்கு எல்லாம் பயணத்துக்கு டிக்கெட்லேருந்து எல்லாத்தையும் ரெடி பண்ணின்னு போகணும். எதுவும் கடனும் வாங்கிறது கிடையாது, வாங்கவும் கூடாது. விசுவாசத்தில் எல்லாம் நடக்கும். அங்கே ரொம்ப அறிமுகம். எங்கள் அப்பாவும் பாஸ்டர் கிடையாது, நானும் உங்களுக்கு தெரியும் எல்லாம். அங்கே போய் அங்கே நீங்கள் வந்து 30 நாளைக்குள்ளே, ஒரு மாதம் விசாவில் 30 நாளைக்குள்ளே நீங்கள் யாருன்னு நிரூபித்து அங்கே சபைகள் திறந்து பேசி.